அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய், அதாவது சூரத்துல் பாத்திகா அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையை தொடராக நாம் பதிவு செய்து வருகிறோம். இதற்கு முன்பு 5 பாகங்கள் பதிவு செய்திருக்கிறேன். இதில் கடந்த 5வது காணொலியில் அல்லாஹ் என்ற ஒரு சிபத்தை வைத்துக்கொண்டு அதனுடைய விளக்கங்களை சுருக்கமாக பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இது பாகம் 6, ரப்புல் ஆலமீன் என்பதன் விளக்கத்தை இனி தொடராக நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் முக்கியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் இதை பற்றி மிக விளக்கமாக மிக விரிவாகவும் நமக்கு எடுத்து சொல்கிறான். என்ன சொல்கிறான் என்றால், அடிமைகள் என்றால் அடிமைகள் தான். அவர் ஒரு காலமும் அடிமை நிலையை உயர்த்த முடியாது. யாராக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அடிமை என்பவர்கள் அனைவரும் அடிமைகள் தான். அவர்கள் அந்த அடிமை நிலையை விட்டு இன்னொரு நிலையை அடைந்து விட முடியாது. அதாவது எஜமான் என்ற நிலையை யாராலும் அடைய முடியாது. எஜமான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் எஜமான். எஜமான் என்றால் எஜமான் தான் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நிறைய வசனங்களில் தெளிவுபடுத்துகிறான். அதை ஒவ்வொன்றாக நாம் தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக ரப்புல் ஆலமீன் என்பதன் விளக்க உரையாக அமைந்த அத்தகைய திருமறை வசனங்களில் சிலவற்றை முதல்ல நம்ம பார்த்துக்குவோம். முதல் முதலாக முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், முதல் நபியாகவும் அனுப்பப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்ப்போம். அவர்கள் அடிமையாக இருந்தார்களா அல்ல அடிமை நிலையிலிருந்து உயர்ந்து எஜமானாக ஆகிவிட்டார்களா என்பதை நாம் தெல்ல தெளிவாக முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடிருந்து நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம். எப்படி? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருக்கரத்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். நம்ம எல்லாரும் திருமறை குர்ஆனிலிருந்து விளங்கி கொண்ட ஒரு ஆதாரபூர்வமான செய்தி, அல்லாஹ் தனது திரு கரத்தால் அவனது கைகளால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். இது எப்படி படைத்தானுங்கிறதெல்லாம் நபிமார்கள் வரலாறுல உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 2 கைகளாலும் அல்லாஹ் படைத்தான். ஒரு கை பிடி மண் பூமி முழுவதிலும் இருந்து என்ன எடுத்து அதில் தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து என்ன களிமண்ணா போல ஆக்கி அதை காய அதில் ஒரு உருவத்தை செஞ்சு காய வச்சு அதுக்கு மேலே தனது ரூஹை ஊதினான் என்பதையெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது இல்லை பிரச்சனை. இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், எனது இரு கைகளால் நான் படைத்ததற்கு நீ பணிவதை விட்டும் எது உன்னை தடுத்தது? அகந்தை கொண்டு விட்டாயா அல்லது உயர்ந்தவனாக ஆகிவிட்டாயா என்று இறைவன் கேட்டான். இது 38வது அத்தியாயம் 75வது வசனத்தில். வானவர்களை அவர்களுக்கு சஜிதா செய்யுமாறு, அதாவது பணியுமாறு கட்டளையிட்டு அவர்களின் மதிப்பையும் உயர்த்தினான். வானவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததையெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்துக்காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று அல்லாஹ் வானவர்களை நோக்கி கேட்டான். அதற்கு அந்த வானவர்கள், இறைவா, நீ தூயவன், நீ எங்களுக்கு எதை கற்றுத்தந்தாயோ அந்த நீ கற்றுத்தந்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது, வேறு எந்த ஒரு அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே அனைத்தையும் அறிந்தவன், ஞானமிக்கவன் என்று வானவர்கள் கூறுகிறார்கள். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், ஆதமே, இவற்றின் பெயர்களை இவர்களுக்கு நீர் கூறுவீராக என்று இறைவன் கூறினான். யாரு? வானவர்களுக்கு அவற்றின் பெயர்களை எல்லாம் கூறும்படி அல்லாஹ் கூறினான். அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை எல்லாம் அவர், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய பொழுது, வானவர்கள் வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைத்து கொண்டிருந்ததையும் அறிவேன் என்றும் உங்களிடம் நான் கூறவில்லையா என்று இறைவன் வானவர்களிடம் கேட்டான். அதன் பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் வானவர்களுக்கு கூறிய போது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தார்கள். அவனோ மறுத்து பெருமை அடித்தான், நம்மை மறுத்தவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வரலாறுகளை 2வது அத்தியாயம் 31வது வசனம் 31லேருந்து 34 வரலையும் இதை தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இவ்வளவு சிறப்புகள் வழங்கப்பட்டிருந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் ஒரு கட்டளையை தான் மீறினார்கள். என்ன? அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கட்டளையை தான் மீறினாங்க. போனால் போகிறது என்று அல்லாஹ் அவர்களை விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு, அதாவது அவர்களை தூக்கி எறிந்து விட்டான். ஏன்னா அல்லாஹ் எஜமான், அவனால் படைக்கப்பட்ட அவரும் அனைவரும் அடிமைதான் என்பதற்கு இதை விட வேற என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும்?
போனால் போகிறது என்று அல்லாஹ் என்ன பண்ணல, விடலை, அவர்களை தூக்கி எறிந்து விட்டான். எப்படி? அவ இருவரையும் அங்கிருந்து சைத்தான் அப்புறப்படுத்தினான். அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினான். இறங்குங்கள், உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு எதிரிகள், உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்று நாம் கூறினோம் என்று 2வது அத்தியாயம் 36வது வசனம், 2வது அத்தியாயம் 38வது வசனம், 7வது அத்தியாயம் 24வது வசனம், 20வது அத்தியாயம் 123வது வசனம் ஆகிய வசனங்களில் இந்த வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வரலாற்றின் சுருக்கம் என்ன? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறேன். அதாவது அல்லாஹ்வுடைய ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டால், அவன் எழுதி முடிச்சிட்டான் இல்லையா, லவ்ஹுல் மஹ்பூல ஆல்ரெடி எழுதி முடிச்சிட்டான் எல்லாத்தையும். அது இப்போ தொடங்கியிருக்கு. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் படைத்து சொர்க்கத்தில் விடும்போது ஒரு மரத்தை மட்டும் நெருங்காதீங்கன்னு சொன்னால் அவங்க அதை நெருங்கிட்டாங்க. அதுக்கு காரணம் சைத்தானின் தூண்டுதல். இப்படி ஒரு சைத்தானையும் ஒரு கேரக்டரை அங்கே உருவாக்கி என்ன அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இந்த பூமிக்கு அனுப்பணுங்கிறது அவனது ஏற்பாடு. அப்போ அவர்களை தவறு செய்ய வச்சு என்ன அந்த தவறை சைத்தான் தான் செய்ய வச்சானுங்கிறதையும் காட்டி அவர்களை பூமிக்கு இறக்கி, இந்த பூமியில் நீங்கள் வாழணும், ஒருத்தர் ஒருத்தர் உங்களுக்கு எதிரியாக இருப்பீங்க, அதில் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் சொன்னபடி யார் நடக்கிறீர்களோ அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, மீண்டும் அந்த சொர்க்கம் கிடைக்குங்கிறது அவனுடைய ஏற்பாடு. அதுதான் இங்கே நடக்குது. அப்படி ஏற்பாடு செய்யப்பட்டான் இல்லையா, செஞ்சிருக்கான் அல்லாஹ். அப்போ அந்த ஏற்பாட்டில் இதில் தவறு செய்ததாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன பண்ணிட்டான், இந்த ஒரு காரணத்தை மையமாக வைத்திருக்கிறான். அப்போ இதில் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானே தப்பு செஞ்சாங்கன்னா அவன் மன்னிக்கலை, அவன் எழுதி முடித்ததில் கரெக்டாக இருக்கிறான். அடிமைங்கிற நிலையை வந்து மீறுவதற்கு யாருக்கும் அனுமதி தரல. எப்போ அந்த மரத்தை நெருங்கிட்டாங்களோ இனிமேல் உங்களுக்கு இங்கே இடம் இல்லை, எல்லாரும் இறங்குங்கிறத சொல்லிட்டானே. அதுக்கப்புறம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது தவறுக்காக வருந்தி பாவ மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவர்களை மன்னித்தான். மன்னிச்சிட்டான், சரியா? மன்னித்தாலும் இனி இங்கே இடம் இல்லை, நீங்கள் போக வேண்டிய இடம் வேற, உங்கள் வாழ்க்கை அங்கே இருக்குது, அங்கே தான் உங்களுக்கு சோதனை இருக்குது. நீங்கள் நல்லவராக வாழ்றீங்களா கெட்டவர்களாக வாழ்றீங்களா, எனக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறீங்களா மாறி விடுகிறீர்களா என்பதை சோதிப்பதற்காக அங்கே ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சிருக்கிறேன் என்ற ஏற்பாட்டின்படி அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அவர்கள் மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வார்த்தைகளை அல்லாஹ் தான் கற்றுக் கொடுத்தான். எல்லாம் அவன் தானே கற்றுத் தரணும், முதல் மனிதர் தானே அவங்க. அதனால் அவனே சில வார்த்தைகள், மன்னிப்புக்குரிய வார்த்தைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை அவர்கள் மூலம் கேட்க வைத்து பிறகு மன்னிச்சிட்டான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன் நிகரற்ற அன்புடையவன் என்று 2வது அத்தியாயம் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்ன? அப்போ அவங்க கேட்ட பாவ மன்னிப்பிற்குரிய வார்த்தைகள் என்ன?
அதையும் அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், யாருடைய விளக்கத்துக்கும் போக தேவையில்லை. எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்கள் தீங்கு இழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லையானால் நஷ்டம் அடைந்தவராக ஆகிவிடுவோம் என்று அந்த ரெண்டு பேருமே கேட்டார்கள். ஆதம் அவர்களும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அவர்களும் தான் கேட்டார்கள் என்று 7வது அத்தியாயம் 23வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நேரடியாக படைத்த முதல் மனிதரும் முதல் இறை தூதருமான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவால் அடிமையாகத்தான் நடத்தப்பட்டார்கள், அவர்களும் அடிமையாகத்தான் நடந்து கொண்டார்கள் என்பதை மேற்கண்ட அவங்களுடைய அந்த செயல்கள், அங்கே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக, அகிலத்துக்கு எஜமானனாக இருப்பதுதான், வேறு எந்த காரணமும் இல்லை என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இனி அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கிய உலகமெல்லாம் நபியாக அன்றைக்கு வாழ்ந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்பட்ட நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி என்ன இப்போது நம்ம பார்ப்போம். அதாவது மிகப்பெரிய நபிமார்களில் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். 950 ஆண்டுகள் அவர்கள் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள். நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். அவர்களுடன் 1000 ஆண்டுகளுக்கு 50 ஆண்டுகள் குறைவாக வசித்தார். அரபுல இப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம என்ன 950ன்னு சொல்லிடுவோம். அரபுல 1000ல் 50 குறைவா அப்படின்னு தான் அந்த வாசகம் அமைஞ்சிருக்கும். அதன்படி குறைவாக அவர் வசித்தார். அவர்கள் அநீதி இழைத்த நிலையில் அவர்களை பெரும் வெள்ளம் பிடித்து கொண்டது. எந்த மக்களுக்கு அனுப்பப்பட்டார்களோ அவர்கள் பெரிய அநியாயக்காரர்களாக இருந்ததுனால அவங்கள பெரும் வெள்ளம் பிடித்து கொண்டது என்று 29வது அத்தியாயம் 14வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் நிராகரித்தனர். விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டுமே அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களின் மனைவியும் மகனும் அவர்களை ஏற்காத கூட்டத்தில் தான் இருந்தாங்க. அவர்கள் பெற்ற மகன் ஒருத்தரும் அவங்கள கட்டின மனைவியும் அவங்கள ஏற்றுக்கல. அல்லாவுக்காக 950 ஆண்டு காலம் துன்பங்களை சகித்து கொண்டவர் என்பதால் அவர்கள் அல்லாவின் அடிமை என்ற நிலையை கடந்துவிட முடிந்ததா என்று அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து அவங்களுடைய வரலாறிலிருந்து நம்ம சரியாக சிந்தித்து சரியான ஒரு முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சரியான முடிவுக்கு வர வேண்டும் என்பதனால் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாக அவர்களுடைய வரலாறை நமக்கு எடுத்து காட்டுகிறான். அப்படி கடந்திருந்தால் குறைந்தபட்சம் அவர்களது மனைவியாவது அல்லாஹ் காப்பாற்றி இருக்க வேண்டும். ஆனால் நடந்தது என்ன? இதோ அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மலைகளை போன்ற அலை மீது அது அவர்களை கொண்டு சென்றது.
அலையின் மீது அந்த கப்பல் அவர்களை கொண்டு சென்றது. அப்ப கொண்டு சென்று கொண்டு இருக்கும்போது விலகி இருந்த தன் மகனை, இவங்களுடைய கொள்கையை ஏற்றுக்காம என்ன தூரமாக நின்ற தனது மகனை நோக்கி, என் அருமை மகனே, எங்களுடன் ஏறிக்கொள், ஏக இறைவனை மறுப்போருடன் ஆகிவிடாதே என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகனுக்கு கூறுறாங்க. அவன் என்ன பண்றான்? ஒரு மலையின் மீது ஏறி என்னை நான் காப்பாற்றிக் கொள்வேன், அது என்னை தண்ணீரிலிருந்து காப்பாற்றும் என்றும் கூறினான். உன் கொள்கையை ஏற்றுக்கிட்டு உன் கூட வரணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இந்த தெரியுது பாரு இந்த மலை, இது மேலே ஏறி என்ன எனக்கு காப்பாற்றிக் கொள்ள தெரியும், வேலையை பார்த்துட்டு போயான்ட்டான். அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர அல்லாவின் கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவன் எவனும் இன்று இல்லை என்று அவர் தன் மகனுக்கு மீண்டும் சொல்றாங்க. அவர் இருவருக்கிடையே ஒரு அலை குறுக்கிட்டது, அவ்வளவுதான். அவன் முழுகடிக்கப்பட்டோரில் ஒருவனாக ஆகிவிட்டான், முழுகடிக்கப்பட்டு விட்டான். இவங்க பேசுறாங்க, அவன் பதில் சொன்னா அடுத்த வார்த்தையை தொடர்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையில பெரிய அலை ஒன்று வந்து அவன் முழுகடிக்கப்பட்டான், ஆளு காலி. உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், பூமியே உனது தண்ணீரை நீ உறிந்து கொள், வானமே நீ நிறுத்து என்று இறைவனால் கூறப்பட்டது. தண்ணீர் வற்றியது, காரியம் முடிக்கப்பட்டு விட்டது. எந்த மக்களை அழிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தானோ அந்த மக்களை அழித்து ஒழித்து விட்டான். காரியம் முடிஞ்சிருச்சு. என்ன, அந்த கப்பல் ஜூதி மலை மீது அமர்ந்தது. அநீதி இழைத்த கூட்டத்தினர் இறையருளை விட்டும் தூரமாகினார் எனவும் கூறப்பட்டது. நூஹு தம் இறைவனை அழைத்தார். என் மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவன், உனது வாக்குறுதியும் உண்மையே, நீயே தீர்ப்பு வழங்குவோரில் மேலானவன் என்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட பிரார்த்திக்கிறாங்க. உடனே அல்லாஹ் அவர்களுக்கு பதில் சொல்றான். நூஹே, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்ல. நீ பெத்துட்டா உனக்கு மகன் நினைக்கிறியா? இல்லையே, உன் சொல்ல கேட்கல, உன் கொள்கையில் அவன் இல்லை. எவ்வளவு அன்போடும் ஆசையோடும் பாசத்தோடும் அவனை கூப்பிட்டிய, வந்தானா போயா வேலையை பார்த்துக்கிட்டுட்டான், அவனை உன் மகங்கிறிய. இது நல்ல செயல் இல்லை. இப்படி நீ பேசுறது நல்ல செயல் அல்ல. பெற்றோர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், என்ன தப்பு செஞ்சாலும் என்ன தவறு செஞ்சாலும் ஏன் புள்ள ஏன் புள்ளன்னு போய் கட்டி தழுவுறீங்களே, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அதை தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்களே, அநியாயத்தின் பக்கம் போறீங்களே, இந்த அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள், சிந்தியுங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாசத்தில் என்ன பண்ணிடக்கூடாது. இதோ அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நூஹே, அவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் அல்ல, இப்படி நீ கேட்பது நல்ல செயல் அல்ல. உமக்கு அறிவு இல்லாதது பற்றி என்னிடம் கேட்காதீர். அறியாதவராக, அறியாதவர்னா என்ன, நம்ம வார்த்தையில் என்ன சொல்லுவோம், முட்டாளாக இருக்காதங்கிற மாதிரி எல்லாம் சொல்றான். அறியாதவராக நீர் இருக்கக்கூடாது என்று நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன் என்றும் அல்லாஹ் கூறினான். அதற்கு உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க? இறைவா, எனக்கு அறிவு இல்லாதது பற்றி இனிமேல் உன்னிடம் கேட்பதை விட்டும் உன்னிடமே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ தான் என்னை பாதுகாக்கணும். உனக்கு பிடிக்காத அறிவற்றத்தனமான முட்டாள்தனமாக எதையும் நான் பேசாமல் நீ தான் என்னை பாதுகாக்கணும். என்னை மன்னிச்சிடு அல்லா, தவறுதலாக கேட்டேன், இனிமேல் அப்படி கேட்க மாட்டேன், கேட்காம நீ தான் என்னை பாதுகாக்கணும். நீர் என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியாவிட்டால் நான் நஷ்டம் அடைந்தவனாக ஆகிவிடுவேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கூறுகிறார்கள். இது 29வது அத்தியாயம் 42, 43, 44, 45, 46, 47 ஆகிய வசனங்களை தொடராக படிங்க. இந்த வரலாறை தெல்ல தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இவைகளை உள்வாங்கி புரிந்து கொண்டு அதிலிருந்து ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க என்பதை அன்போடு உங்கள் முன் வைக்கிறேன். மேலும் வெள்ள பிரளயத்திலிருந்து மக்களை காப்பாற்ற நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் இயலவில்லை. கப்பலில் ஏறச் செல்லும் போது கூட, கப்பலில் ஏறச் சொல்லும் போது கூட நிராகரிப்பவர்களில் ஆகிவிடாதே என்று கூறிதான் தனது மகனை அழைத்தார்கள். நபி என்ற காரணத்துக்காக மகனை ஏற்றுக்கொள்ளும் அதிகாரம் தமக்கு இல்லை என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏற சொல்கிறார்கள் என்பதை இவ்வசனங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். கப்பலில் ஏற சொல்கிறார்கள் என்பதை எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது நபி என்ற காரணத்துக்காக மகனை ஏற்றிக்கொள்ளும் அதிகாரம் தமக்கு இல்லை என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ந்து கொண்ட காரணத்தினால்தான் எனது கொள்கையை ஏற்று கப்பலில் ஏற சொல்கிறார்கள். இதை கவனிக்கணும் வார்த்தையை. எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல கப்பலில் ஏற அப்புறம் பேசிக்குவோம் அப்படி சொல்லலை. என்னுடைய இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஏறுன்னு தான் சொல்கிறாங்க. கவனிக்கணும். ஆக அழிக்கப்பட வேண்டியவர்கள் அழிக்கப்பட்ட பின் தமது மகன் பற்றி நூஹு நபிக்கு நினைவு வருது. எல்லாம் அழிஞ்சு போனவொடனே எல்லாருக்கும் பெத்த பாசம் பித்த ஆயிடுமா இல்லையா? அவங்களும் மனுஷன் தானே, அல்லாஹ்வுடைய அடிமை தானே.
நமது கண் முன்னால் நம்ம பிள்ளைகள் அழிக்கப்படும் பொழுது எப்படி என்ன நிலை ஏற்படுமோ அதுதான் அங்கேயும் ஏற்படுது இல்லையா? தமது குடும்பத்தை அல்லாஹ் காப்பாற்றுவதாக வாக்களிருந்தும் அல்லாஹ் ஒரு வாக்கு அளிச்சிருக்கிறான், அவன் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன்னு. அது அநியாயக்காரர்களுக்கு பொருந்தாதுன்னு அல்லாஹ் சொல்லி தான் சொன்னான். ஆனால் இவங்க மறந்துட்டாங்க, பாசம் மறக்கடிச்சிருச்சு. அழிக்கப்பட வேண்டியவர்கள் அழிக்கப்பட்ட பின் தமது மகன் பற்றி நூஹு நபிக்கு நினைவு வருகிறது. தமது குடும்பத்தை அல்லாஹ் காப்பாற்றுவதாக வாக்களித்திருந்ததும் அவருக்கு நினைவுக்கு வருது. எனவேதான் அவன் என் குடும்பத்தை சார்ந்தவன் அல்லவா, உன் வாக்குறுதி உண்மையானது தானே என்றெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள். இதை அல்லாஹ் எவ்வளவு கடுமையாக எடுத்துக்கொள்கிறான் என்று சிந்தித்து பாருங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, படித்தவர்களே, பண்பாளர்களே, இவர்கள் இப்படி பாசத்தால் கேட்ட அந்த கேள்விக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில், அல்லாஹ் எப்படி அதை எடுத்துக்கொண்டான் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய செயல்களை எப்படி நாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லி சமாளிப்போம் என்பதில் இதில் நமக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது. என்ன சொல்றான் அல்லாஹ்? அவன் உன் மகன் இல்லை, இவ்வாறு நீ கேட்கிறது, இப்படி நீ கேட்கிறது நல்ல செயலே அல்ல. உனக்கு அறிவு இல்லாததை பற்றி என்னிடம் இனிமேல் நீ பேசக்கூடாது. இது போன்ற வார்த்தைகளை பேசக்கூடாது. அறிவீனர்களில் ஒருவராக நீர் ஆகிவிடக்கூடாது, முட்டாளாக நீ ஆகிவிடக்கூடாது. நூஹு நபிக்கு சம்பந்தமில்லாதவர்களை எல்லாம் என்ன, நூஹு நபிக்கு சமமாகாதவர்களை எல்லாம் மகான்கள் எனவும் அவர்கள் நினைத்ததையெல்லாம் அல்லாஹ் செய்து கொடுக்க கடமைப்பட்டவன் போலவும் நம்புகின்ற சமுதாயமே சிந்தியுங்கள். இது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள், என்னுடைய கூற்று அல்ல, மனிதனுடைய கூற்று அல்ல, அனைத்தையும் படைத்த ரப்புடைய கூற்று, அவனுடைய கட்டளை. சிந்தியுங்கள். நூஹு நபிக்கு அல்லாஹ் விடுக்கும் எச்சரிக்கையிலிருந்து நாம் பாடம் படிக்க வேண்டும். நான் எஜமான், நீ அடிமை. நான் சொல்வதை நீ கேட்க வேண்டுமே தவிர நீ விரும்புவதையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது என்று எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் கூறுகிறான் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறு அல்லாஹ் கண்டித்தவுடன் நூஹு நபி கூறியது தான் நாம் மிகவும் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன பதில் சொன்னாங்க அதை நம்ம முக்கியமாக கவனத்தில் கொண்டால்தான் அதில் இருக்கக்கூடிய பாடங்களை, படிப்பினைகளை நாமல் புரிந்து கொள்ளவர்களாக ஆக முடியும். என் இறைவா, எனக்காக இதை கூட நீ செய்யக்கூடாதா? இதற்காக என்னை கோபித்துக் கொள்ளலாமா? என் மகனுக்காக கூட நான் பரிந்து பேச உரிமை இல்லையா என்று நூஹு நபி அவர்கள் கேட்கவில்லை. நாமெல்லாம் இப்படித்தானே கேட்டிருப்போம்.
இறைவா, எனக்காக இதை கூட நீ செய்யக்கூடாதா? இதற்காக என்னை நீ கோபித்துக் கொள்ளலாமா? என் மகனுக்காக கூட நான் பரிந்து பேச எனக்கு உரிமை இல்லையா? இப்படித்தான் நாம கேட்போம். ஆனால் இப்படி கேட்கவில்லை நூஹு நபி அவர்கள். என்ன கேட்கிறார்கள்? இனிமேல் இவ்வாறு செய்ய மாட்டேனே அல்லாஹ், அதற்காக நீ என்னை மன்னித்து அருள் புரியாவிட்டால் எனக்கு தான் நஷ்டம் யா அல்லாஹ் என்று தன் அடிமைத்தனத்தை நூஹு நபி ஒப்புக்கொள்கிறார்கள். அல்லாஹ் நீ தான் எஜமா, நான் அடிமை, தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று தனது அடிமைத்தனத்தை அங்கே ஒத்துக்கொள்கிறார்கள் என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூஹு நபி அவர்களுக்கே இது நிலை என்றால், அவர்கள் கால் தூசுக்கு சமமாகாதவர்கள் எல்லாம், அட்ரஸ் தெரியாத அனாதைகள் எல்லாம் எங்கே கொண்டு வைத்து நீங்கள் வழிபடுகிறீர்கள் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நியாய உணர்வோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தை முன்கொண்டு வந்து சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தான் எஜமான், மற்றவர்கள் அவனுக்கு அடிமைகள் என்பதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் 100% புரிந்து கொள்ளலாம். நூஹு நபி அவர்களின் மகனுக்கு மட்டும்தான் இந்த கதி என்று நினைக்க வேண்டாம். அவரது மனைவியின் கதியும் இதுதான். இதோ அல்லாஹ் அதை பற்றி கூறுவதை பாருங்கள். நபியுடைய மனைவியையும் லூத்துடைய, அதாவது நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும், லூத் நபின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவருடைய மனைவியும் இப்படித்தான், அவங்கள ஏற்றுக்கல. அப்போ ரெண்டு பேர்த்தையும் பற்றி அல்லாஹ் சொல்லும்போது நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு, அதாவது காபிருக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். அவ்விருவரும் நமது இரு நல்லடியார்களின் மனைவியராக இருந்தார்கள், அவர்களுக்கு துரோகம் செய்தார்கள். எனவே அந்த ரெண்டு பேரையும் அல்லாவிடமிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றவில்லை. ரெண்டு நபிமார்களும் தங்களுடைய மனைவியை சிறு அளவு கூட காப்பாற்ற முடியவில்லை. இருவரின் நரகில் நுழைவோருடன் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 66வது அத்தியாயம் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே மனைவியோ மகனையோ காப்பாற்றும் அதிகாரம் கூட, தான் சொந்த மனைவி சொந்த பெத்த மகனை கூட காப்பாற்றக்கூடிய எந்த ஒரு அதிகாரமும் நல்லடியார்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதற்கு இது தெளிவான சான்றாக நமக்கு அமைந்திருக்கிறதா இல்லையா? யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. யாருக்கிட்ட போய் அல்லாவுக்கு எங்களுக்கு சிபாரிசு செய்வாங்க, அல்லாஹ்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுவாங்க, என்னென்ன காரணம் சொல்லுகிறீர்களோ அது அவ்வளவும் தழுவுடு பொடியாக சுக்கு நூலாக நொறுக்கி காட்டுகிறான் மேற்கண்ட வசனங்களில். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றில் மிக அற்புதமான முறையில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய அந்த நிகழ்வுகள், யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது.
அல்லாஹ் அல்லாஹ் எஜமான், அவனால் படைக்கப்பட்ட நபிமார்களாக இருந்தாலும், அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபிமார்களாக இருந்தாலும் அவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமைதான் என்பதை தெல்ல தெளிவாக இந்நிகழ்வுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நியாய உணர்வோடு அல்லாஹ்வை அஞ்சி சரியான முறையில் சிந்திங்க. சரியான பதிலை, சரியான மார்க்க அறிவை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வான் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குரூப்புகளுக்கு அனைவருக்கும் இதை கொண்டு செல்லுங்கள். நன்றி. Thanks very much. ஜிசாக்கல்லா ஹைரா. Thanks for வாட்சிங்.